Hi, welcome to Raji's kitchen. இன்றைக்கி நம்ம தயிர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/2 கிலோ சிக்கன், 1 கப் தயிர், உப்பு தேவையான அளவு, ஒரு 8 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ் 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தாளிக்க தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது சிக்கனில் 1/2 கப் தயிர், நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது, இந்த தூள் வகைகளையும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊற விடலாம். இப்போது 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ பேனை அடுப்பில் வச்சு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கன் எடுத்து இதில் போடலாம். சிக்கனை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இதுக்கு தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. இதில் இருக்க தயிரில் இருக்கிறதே போதும். பார்த்திங்களா, தயிரில் இருக்கிறதே தண்ணியே பிரிஞ்சு வருது. இதே போதும் வேகிறதுக்கு. கால் மணி நேரத்தில் சிக்கன் வெந்துடும். இதை மூடி வச்சு வேக விடுங்க. சிக்கன் வச்சு இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வத்திடுச்சு. நான் தண்ணியே ஊற்றலை. இது இன்னும் ட்ரை ஆகிற வரைக்கும் வேக விடலாம். இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் ஊற்றி ஒரு கொதிக்க விடுங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா லெமன் ஜூஸ் சேர்க்க தேவையில்லை. தயிர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.